தமிழகத்தில் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கான ரகசியம் தங்களுக்கு தெரியும் என்று கூறி ஆட்சிக்கு வந்த விளம்பர திமுக அரசு நீட் தேர்வுக்கு எதிராக சட்டசபையில் நிறைவேற்றிய தீர்மானத்தை மத்திய அரசு நிராகரித்து விட்டதாக கையை விரித்து மாணவர்கள் தலையில் இடியை இறக்கியுள்ளது.
நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான ரகசியம் தங்களுக்கும் தெரியும் என புருடா விட்டு மாணவர்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த வாய் சவடால் திமுக அரசின் நாடக ரீல் தற்போது அறுந்து போயுள்ளது. 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என பொய்யான வாக்குறுதியை அளித்து மக்களையும் மாணவர்களையும் ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த விளம்பர திமுக அரசு அதன்படி ஆட்சிக்கு வந்தவுடன் சட்டசபையில் நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான மசோதாவை நிறைவேற்றி அதனை ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைத்தது. அதன்பின் நீட் தேர்வு ரத்து குறித்த கேள்விகள் எழுப்பும் போதெல்லாம் மசோதாவை குடியரசுத் தலைவரின் பார்வைக்கு அனுப்பி வைக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக ஆளுநர் மீதே பழியை போட்டு சமாளித்து வந்தது விளம்பர திமுக அரசு. இந்த நிலையில் சட்டப்பேரவையில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நீட் விலக்கு மசோதாவை மத்திய அரசு நிராகரித்து விட்டதாக அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறார். மத்திய அரசு நடத்தும் நீட் தேர்வை நீங்கள் எப்படி ரத்து செய்வீர்கள் என கேள்வி கேட்ட போதெல்லாம் அனைத்தும் மாஸ்டர் பிளான் என்றும் ரகசியம் என்றும் தட்டிவிட்ட திமுக அரசு தற்போது மக்களிடம் வகையாக மாட்டிக்கொண்டது. எங்களை ஆட்சி கட்டிலில் அமர வைத்தால் முதல்வராக பதவியேற்றதும் முதல் கையெழுத்தே நீட் தேர்வை ரத்து செய்வதுதான் என வாக்குறுதி அளித்து மக்களை நம்ப வைத்து அப்பாவி மாணவர்களின் மருத்துவ கனவோடு விளையாடி ஆட்சிக்கு வந்தது திமுக அரசு. ஆனால் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் நீட் ரத்து செய்யப்படும் என எதிர்பார்த்து காத்திருந்த மாணவர்களுக்கு நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி திமுக சார்பில் முன்னெடுக்கப்பட்ட கையெழுத்து இயக்கம் என்ற நாடகம் பேரடியாக இருந்தது. அதிலும் நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான ரகசியம் திமுகவுக்கு மட்டுமே தெரியும் என துணை முதல்வர் உதயநிதி உருட்டிய உருட்டுதான் ஹைலைட். உதயநிதி செல்லும் இடமெல்லாம் அந்த ரகசியத்தை கேட்டு மாணவர்கள் துளைத்தெடுக்க நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி பிரதமரிடம் நேரடியாக கோரிக்கை வைத்ததாகவும் அதுதான் அந்த ரகசியம் எனவும் துணை முதல்வர் உதயநிதி பேசியதுதான் அல்டிமேட் காமெடி. அது மட்டுமா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது திமுக கூட்டணியான காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களித்து மத்தியில் ஆட்சியில் அமர வைத்தால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல்காந்தியை வாக்குறுதி அளித்திருப்பதாகவும் அதுதான் எங்கள் நீட் விலக்கு ரகசியம் எனவும் அளந்து விட்டார் துணை முதல்வர் உதயநிதி. அப்படியானால் 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலின் போது நீட் தேர்வை ரத்து செய்வதை முதல் கையெழுத்து என்ற வாக்குறுதி முற்றிலும் பொய் என்பதை அவரே ஒப்புக்கொள்கிறார் என்ற கேலி விமர்சனங்கள் எழுந்தது. மாணவர்களின் மருத்துவ கனவுகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தேர்தலுக்கு தேர்தல் நீட் தேர்வு ரத்து என்ற நாடகத்தை அரங்கேற்றி வரும் திமுகவின் பொய்மூட்டைகளுக்கு முற்றுப்புள்ளியாய் அமைந்திருக்கிறது மத்திய அரசின் நீட் ரத்து மசோதா நிராகரிப்பு. மருத்துவ கனவோடு இருந்த மாணவி அனிதா தற்கொலை சம்பவத்தில் நீலிக்கண்ணீர் வடித்து திமுக அரசியல் ஆதாயம் தேடியது ஊரறிந்த ஒன்று. அரசியல் ஆதாயத்துக்காக நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்ற போலி பிம்பத்தை உருவாக்கி திமுக அரசு மாணவர்களை ஏமாற்றியதன் விளைவுக்கு சாட்சியாக இருப்பது நீட் தேர்வால் நீடிக்கும் மாணவர்களின் தற்கொலையே. நீட் தேர்வின் மீதிருக்கும் மாணவர்களின் பயத்தை போக்கி தனியார் பள்ளி மாணவர்களுக்கு இணையாக அரசு பள்ளி மாணவர்களை தேர்வுக்கு தயார்படுத்தி அவர்களின் மருத்துவ கனவை நிறைவேற்ற உறுதுணையாக நிற்பதற்கு பதிலாக நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என பொய்யான கட்டுக்கதைகளை அவிழ்த்துவிட்டு மாணவர்களின் கவனத்தை திசை திருப்பி அவர்களின் உயிரோடு விளையாடி வரும் திமுக அரசின் போக்கு மாணவர்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.